Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உபவாச நாள் முப்பத்தி நான்கு. இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும்போது வேகாது இருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆமேன். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில தண்ணீரை கடக்கிற அனுபவம் வரலாம், அக்னியில நடந்து போகிற சூழ்நிலை வரலாம். ஆனா நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏசப்பா உங்க கூடவே இருக்கிறார். தராசுல ஒரு பக்கத்துல உங்க கூட இருக்கிற ஏசப்பாவை வைங்க, இன்னொரு பக்கத்துல தண்ணீரை கடக்கிற சூழ்நிலையில அக்னியை கடக்கிற சூழ்நிலையை வைத்துக்கோங்க. இப்ப எந்த காரியம் உங்களுக்கு பெரிதா இருக்கிறது? நம்ம கூட இருக்கிற ஏசப்பா தான் பெரியவராய் இருக்கிறார். தண்ணீரை சூழ்நிலையும் அக்னி சூழ்நிலையும் மாறும், அது நம்ம ஜெயிப்பது இல்லை. இதே அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன், நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி மேற்கிலும் இருந்து உன் சந்ததியை கூட்டி சேர்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்கு கண்டிப்பா சந்ததியின் ஆசீர்வாதம் உண்டு. உங்க சந்ததியை கர்த்தர் கிழக்கிலும் இருந்து வரப்பண்ணுவார், மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார். ஏசாயா எட்டு பதினெட்டுல, இதோ நானும் கர்த்தரை எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். இந்த சந்ததியின் ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும்படியா உங்க சந்ததியை அடையாளமா அற்புதமா இருக்கணும். உங்க சந்ததியை கர்த்தர் கிழக்கிலிருந்து வரப்பண்ணணும். உங்க சந்ததியை கர்த்தர் கூட்டி சேர்க்கணும். இந்த காரியங்களுக்காகத்தான் கர்த்தர் சொல்கிறார், எந்த தண்ணீரும் உன்னை மேற்கொள்ளாது, எந்த அக்கினியும் உன் பேர்ல பற்றாது. நான் உன் கூட இருப்பேன், நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தண்ணீரை கணக்கிட அனுபவம் வரலாம், அக்னியில நடந்து போகிற அனுபவம் வரலாம். ஆனா எதுவும் எங்க மேல புரளாது, எதுவும் எங்க பேர்ல பற்றாது. ஏன்னா ஏசப்பா நீங்க எங்க கூட இருக்கிறீங்க. அந்த சந்ததியின் ஆசீர்வாதத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒரு அடையாளத்தின் சந்ததி, ஒரு அற்புதத்தின் சந்ததி உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.